வணக்கம். Parapparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். pakistan Afghanistan போரில் மீண்டும் விமான தாக்குதல்கள் நடந்துள்ளன. pakistan விமானப்படையின் விமானங்கள் Afghanistan காபூல் மற்றும் காந்தஹாரில் குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்தியுள்ளன. தாக்குதலின் இலக்குகள் எவை என்ற தகவல்கள் வெளியாகவில்லை. காரணம், இருதரப்பும் அது தொடர்பான முரண்பாடான கருத்துக்களை தெரிவித்துள்ளன. pakistan வெளியிட்டுள்ள தகவலில் டெக்ரிக் இ தாலிபான் pakistan டிடிபி இயக்கத்தின் இலக்குகள் தாக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. ஆப்கான் ஊடகங்கள் விமான தாக்குதலில் பன்னிரண்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் கூறுகின்றன. pakistan விமான தாக்குதலை அடுத்து ஆப்கான் தாலிபான் இயக்கமும் பாகிஸ்தானுக்குள் எல்லை தாண்டிய தாக்குதல்களை நடத்தியது. பாகிஸ்தானுக்குள் எட்டு இடங்களில் ஆர்டிலரி ஷெல் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக தெரிய வருகிறது. தாக்கப்பட்டவை பாகிஸ்தானின் ராணுவ தளங்கள் என்று தாலிபான் அரசின் பாதுகாப்பு அமைச்சு கூறுகின்றது. pakistan ராணுவம் அது பற்றிய தகவல் எதையுமே வெளியிடவில்லை. இரு தரப்பினரும் மற்ற தரப்பினர் பெரும் உயிரிழப்புகளை சந்தித்ததாக கூறினார்கள். இறப்புகளில் எதுவும் சுயாதீனமாக உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த தாக்குதல்கள் தொடர்பாக இரு தரப்பிலிருந்தும் சமூக வலைதளங்களில் காணொலிகள் வெளியிடப்பட்டுள்ளன. அவை பெரிய அளவில் தீப்பற்றி எரிவதை காட்டுகின்றன. கடந்த வார இறுதியில் ஆப்கானிஸ்தானை உலுக்கிய குண்டுவெடிப்புகளுக்கு காபூல் இஸ்லாமாபாத் மீது குற்றம் சாட்டியது. அவை பாகிஸ்தானின் விமான தாக்குதல்கள் என்று பின்னர் தெரிய வந்தது. அந்த தாக்குதல்கள் பாகிஸ்தானில் தாக்குதல் நடத்தும் தீவிரவாத இயக்கத்தினரின் தளங்கள் என்று கூறுகின்றது pakistan ராணுவம். பாகிஸ்தானில் தாக்குதல் நடத்தும் தீவிரவாதிகளுக்கு ஆப்கான் தாலிபான் அரசு அடைக்கலம் கொடுப்பதாக கூறப்படும் கூற்றுக்களை தாலிபான்கள் மறுக்கின்றனர். நேற்று புதன்கிழமை பாகிஸ்தானின் கைபர் பக்துங்வா மாகாணத்தில் டெக்ரிக் இ தாலிபான் இயக்கம் நடத்திய தாக்குதலில் பாகிஸ்தானின் ராணுவ அதிகாரிகள் உட்பட பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டனர். தாக்குதல் நடத்தியவர்கள் ஆப்கானிஸ்தானில் இருந்து எல்லை தாண்டி வந்தவர்கள் என்று pakistan அரசு கூறுகின்றது. இந்த நிலையில் Afghanistan pakistan எல்லை அருகே அமைந்துள்ள பல்வேறு பகுதிகளில் ஆப்கான் தாலிபான்கள் மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஆப்கான் தாலிபான் இயக்கத்தினர் எல்லை கடந்து ஜீப்களில் சென்று இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் ராக்கெட் லான்ச்சர்களால் pakistan ராணுவ முன்னரண்களை தாக்கியதாக கூறப்படுகின்றது. pakistan எல்லை கிராமங்கள் வழியாக புகுந்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக தெரிய வருகிறது. இதனிடையே இந்த தாக்குதல்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டதாகவும் அந்த தாக்குதல்களில் சுமார் நாற்பது தாலிபான்கள் கொல்லப்பட்டதாகவும் pakistan ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த மோதல் சம்பவங்களால் Afghanistan pakistan எல்லையில் பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்த இரண்டு தரப்பினரின் கூற்றுகளையும் சரிபார்க்க முடியாது. நேற்று புதன்கிழமை இரு தரப்பினரும் எதிர்த்தரப்பினர் தாக்குதல்களை தொடங்கியதாக குற்றம் சாட்டினார்கள். ஸ்பின் போல்டாங் எல்லை மாவட்டத்தில் பதினைந்து முதல் இருபது ஆப்கான் தாலிபான்களை கொன்றதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் pakistan ராணுவம் தெரிவித்துள்ளது. ஏராளமான pakistan துருப்புக்கள் கொல்லப்பட்டதாக தாலிபான் அரசாங்க செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார்.
மதியம் ஒரு மணிக்கு நாற்பத்தி எட்டு மணி நேர போர் நிறுத்தம் என்று pakistan அறிவித்தது. இந்த காலகட்டத்தில் ஆக்கப்பூர்வமான உரையாடல் மூலம் இந்த சிக்கலான ஆனால் தீர்க்கக்கூடிய பிரச்சனைக்கு நேர்மறையான தீர்வை காண இரு தரப்பினரும் உண்மையான முயற்சிகளை நடத்துவார்கள் என்று pakistan வெளியுறவு அமைச்சு தெரிவித்தது. யாரும் தாக்குதல் நடத்தாதவரை Afghanistan படைகள் போர் நிறுத்தத்தை மதிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தாலிபான் அரசாங்க செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். pakistan போர் நிறுத்தத்தை அறிவித்து ஒரு மணி நேரத்துக்குள் காபூல் மற்றும் காந்தஹாரில் ஆளற்ற விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. அது நடந்த சுமார் அரை மணி நேரத்தின் பின் pakistan விமானப்படையின் ஜே எஃப் செவன்டீன் தண்டர் போர் விமானங்கள் Afghanistan வான் பகுதியில் பறந்து குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்தின. காந்தஹார் மாகாணம் மற்றும் காபூலில் உள்ள இலக்குகளின் மீது அதன் ஆயுதப்படைகளை விமான தாக்குதல்கள் நடத்தியதாக pakistan அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. அந்த தாக்குதல் தொடர்பாக pakistan ராணுவத்திடமிருந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. Afghanistan தாலிபான் அரசாங்கத்திடமிருந்தும் எந்த அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தலும் இல்லை. ஆனால் காபூலில் வெடித்து தீப்பற்றி எரியும் காணொலிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகின. தாலிபான் அரசின் செய்தி தொடர்பாளர் எக்ஸில் வெளியிட்ட ஒரு பதிவில் ஒரு எண்ணெய் டேங்கர் மற்றும் ஒரு ஜெனரேட்டர் வெடித்ததாக பதிவிட்டார். ஆனால் அந்த வெடிப்புகளை பாகிஸ்தானுடனான போருடன் அவர் இணைக்கவில்லை. இருப்பினும் தாலிபான் அரசாங்க வட்டாரங்கள் காபூலில் இரண்டு விமான தாக்குதல்கள் நடந்ததாக தெரிவித்ததாக பிபிசி செய்தி வெளியிட்டது. தலைநகருக்கு மேலே கரும்புகை வருவதை காண முடிந்தது என்று கூறிய பிபிசியின் ஆப்கான் செய்தியாளர் மேலும் கூறிய போது சில தெருக்களை தாலிபான் அதிகாரிகள் மூடிவிட்டனர் என்றார். ஆனால் காபூலில் வெடித்து தீப்பற்றி எரியும் காணொலிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகின. தாலிபான் அரசின் செய்தி தொடர்பாளர் எக்ஸில் வெளியிட்ட ஒரு பதிவில் ஒரு எண்ணெய் டேங்கர் மற்றும் ஒரு ஜெனரேட்டர் வெடித்ததாக பதிவிட்டார். ஆனால் அந்த வெடிப்புகளை பாகிஸ்தானுடனான போருடன் அவர் இணைக்கவில்லை. இருப்பினும் தாலிபான் அரசாங்க வட்டாரங்கள் காபூலில் இரண்டு விமான தாக்குதல்கள் நடந்ததாக தெரிவித்ததாக பிபிசி செய்தி வெளியிட்டது. தலைநகருக்கு மேலே கரும்புகை எழுவதை காண முடிந்தது என்று கூறிய பிபிசியின் ஆப்கான் செய்தியாளர் மேலும் கூறிய போது சில தெருக்களை தாலிபான் அதிகாரிகள் மூடிவிட்டனர் என்றார். காபூலின் மத்திய மருத்துவமனையின் அவசர அறுவை சிகிச்சை மைய வெடிப்புகளுக்கு பின்னர் காயமடைந்த நாற்பது பேர் கொண்டு வரப்பட்டதாக தெரிவித்துள்ளது. வருகையிலேயே ஐந்து பேர் இறந்தனர் என்றும் கூறப்பட்டது. எல்லையில் யார் வெற்றி பெறுவது என்பது மட்டுமல்லாமல் சமூக ஊடகங்களில் தங்கள் தரப்பு அதிக சேதத்தை ஏற்படுத்துவதாக பொதுமக்களை நம்ப வைக்க முயற்சியில் இரு தரப்பினரும் போட்டி போடுகின்றனர். வார இறுதியில் நடந்த தீவிர எல்லை மோதல்களுக்கு பின்னர் சமீப கால போர் வருகின்றது. வார இறுதியில் தாலிபான்கள் ஐம்பத்தி எட்டு பாகிஸ்தானிய ராணுவ துருப்புக்களை கொன்றதாக கூறினார்கள். இஸ்லாமாபாத் இருநூறு தாலிபான் மற்றும் அத்துடன் தொடர்புடைய தீவிரவாதிகளை கொன்றதாக கூறியது. இரு தரப்பினரும் வழங்கிய இறப்பு எண்ணிக்கை யாராலும் சுயாதீனமாக சரிபார்க்க முடியவில்லை. நேற்று புதன்கிழமை தொடங்கிய போர் எல்லை பகுதியில் உள்ள பலவீனமான அமைதியை சிதைத்தது. pakistan மற்றும் ஆப்கான் தாலிபான் அரசு தமக்கிடையே பேச்சுவார்த்தை கிடையாது என்று கூறுகின்றன. அப்படி இருந்தும் எப்படி ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேர போர் நிறுத்தத்தை pakistan அறிவித்தது என்று புரியவில்லை. போர் நிறுத்தம் அறிவித்து ஒரு மணி நேரத்திலேயே மீண்டும் போர் தொடங்கிவிட்டது. போர் மற்றும் அதன் பின்விளைவுகள் குறித்து காணொலிகள் ஆன்லைன்களிலும் செய்தி குழுக்களிலும் பகிரப்பட்டுள்ளன.
இதில் கொல்லப்பட்டவர்களின் காட்சிகள் மற்றும் சோதனை சாவடிகள் அழிக்கப்பட்டதாக கூறும் இரவு பார்வை கேமராக்களில் இருந்து எடுக்கப்பட்ட துல்லியமான காட்சிகள் அடங்கும். ஆப்கானிஸ்தானில் உள்ள ஸ்பின் போல்டாக்கை சேர்ந்த ஒருவர் அல் ஜசீரா தொலைக்காட்சியிடம் பேசிய போது உள்ளூர் நேரப்படி மாலை நான்கு மணிக்கு மோதல்கள் மீண்டும் தொடங்கியதாக தெரிவித்தார். எல்லை கடப்பிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வசிக்கும் ஸ்பின் போல்டாக்கில் உள்ள மற்றொரு உள்ளூர்வாசி கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் மிக கடுமையான மோதல்கள் தொடர்ந்ததாக தெரிவித்தார். எங்கள் தலைக்கு மேல் ஆளற்ற விமானங்கள் மற்றும் ஜெட் விமானங்கள் பறப்பதை நான் காண்கின்றேன். எனது உறவினர்கள் சிலர் காயமடைந்துள்ளனர் என்று அவர் கூறினார். ஸ்பின் போல்டாக்கில் உள்ள மருத்துவமனைகளில் ஒன்றின் மருத்துவர் ஏழு உடல்களை எண்ணியதாகவும் ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட முப்பத்தி ஆறு பேர் காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் கூறினார். நிலைமை பதட்டமாக இருந்தது, மேலும் அதிகமானோர் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்படுகின்றனர் என்றும் அவர் கூறினார். கடுமையான மோதல்கள் காரணமாக நேற்று இரவு முதல் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக ஸ்பின் போல்டாக்கில் உள்ள உள்ளூர் தாலிபான் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். சில தாலிபான் ராணுவ சாவடிகள் pakistan ஜெட் விமானங்களால் தாக்கப்பட்டதை அடுத்து அவர்கள் மிகுந்த அச்சத்தில் இடம்பெயர்ந்துள்ளதாக அவர் கூறினார். இரண்டு pakistan ராணுவ உறுப்பினர்களின் உடல்கள் தங்களிடம் இருப்பதாகவும் அவர் கூறினார். பாகிஸ்தானின் வடமேற்கு எல்லையில் நேற்று புதன்கிழமை இரவு முழுவதும் நடந்த ஒரு தனி மோதலில் இருபத்தி ஐந்து முதல் முப்பது தாலிபான் மற்றும் pakistan தாலிபான் டிடிபி துருப்புக்கள் கொல்லப்பட்டதாக சந்தேகிக்கப்படுவதாக pakistan ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த மோதல்களை அடுத்து சீனா மற்றும் russia உட்பட பிற நாடுகள் பதட்டத்தை தணிக்க கோரிக்கை விடுத்துள்ளன. அதேபோல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump இந்த மோதலில் மத்தியஸ்தம் செய்து அமைதியை நிலைநாட்ட முடியும் என்று கூறியுள்ளார். புதன்கிழமை ஆப்கானிஸ்தானில் மனித உரிமைகள் நிலைமை குறித்து ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் ரிச்சர்ட் பென்னட் மோதல்களால் பொதுமக்கள் உயிரிழப்புகள் மற்றும் இடப்பெயர்வு ஆகிய அறிக்கைகள் குறித்து ஆழ்ந்த கவலை கொண்டதாக தெரிவித்துள்ளார். அனைத்து தரப்பினரும் அதிகபட்ச கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவும் பொதுமக்களை பாதுகாக்கவும் சர்வதேச சட்டத்திற்கு கீழ்ப்படியுமாறும் நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டார். இருதரப்பும் தற்போதைக்கு போரை நிறுத்தப் போவதில்லை என்றே தெரிகின்றது. காரணம், கடந்த சனிக்கிழமையில் இரண்டு தடவைகள் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. முதலாவது போர் நிறுத்தம் ஒரு நாள் வரை தாக்குப்பிடித்தது. இரண்டாவது போர் நிறுத்தம் ஒரு மணி நேரமே தாக்குப்பிடித்தது. pakistan தலிபான்கள் என்று பரவலாக அறியப்படும் டெக்ரிக் இ தாலிபான் pakistan டிடிபி இயக்கம் கடுமையான இஸ்லாமிய சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் ஆட்சி முறையை பாகிஸ்தானில் கொண்டு வரும் முயற்சியில் pakistan அரசுக்கு எதிராக போர் புரிகின்றது. அதே அடிப்படை சித்தாந்தத்தை கொண்டு afghanistan தாலிபான் இயக்கம் டெக்ரிக் இ தாலிபான் pakistan டிடிபி இயக்கத்தை afghanistan நிலத்தில் இருந்து செயல்படவும் இஸ்லாமாபாத் அரசாங்கத்திற்கு எதிராக போராடவும் அனுமதிப்பதாக pakistan நீண்ட காலமாக குற்றம் சாட்டி வருகின்றது. afghanistan தாலிபான் அரசாங்கம் இதை எப்போதும் மறுத்து வருகிறது.